Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3 ads பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் எம்டியோட யூடியூப் சேனலில் இன்றைக்கி வந்துட்டு ஒரு பாசிட்டிவான வீடியோ வந்திருக்கு. ஸோ அதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்டி வந்து ஜெயிலில் இருக்கிறது வந்து நிரந்தரம் கிடையாது, கண்டிப்பாக வந்து ஜாமீனில் வெளியே வருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்மளும் எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனால் இப்போ வரைக்கும் நடக்கலை. இருந்தாலும் எம்டியோட யூடியூப் சேனலில் வந்து இவ்வளோ நாள் வீடியோவே போடாமல் இப்போ வந்து ஒரு பாசிட்டிவான தகவல் சொன்னதே வந்து பார்த்திங்கன்னா myv3 ads உறுப்பினர்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். இருந்தாலும் இதுக்கு முன்னாடி நடந்த ஒவ்வொரு அப்டேட்டையும் வந்து அவங்களோட சேனலில் போட்டிருந்தாங்க அப்படின்னா இவங்க சோசியல் மீடியாவில் மற்றவங்க சொல்கிறத வந்து நம்ப மாட்டாங்க. எம்டியோட சேனலில் எந்த ஒரு வீடியோவுமே போடாதனால தான் சோசியல் மீடியாவில் நெகட்டிவாக போடுற வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நம்பிட்டாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா எம்டியோட யூடியூப் சேனலில் ஏதாவது வந்து அன்னன்னைக்கான தகவல் வந்து டெய்லியும் கொடுக்காட்டு கூட எப்போயாவது ஒரு டைம் வந்து வீடியோ போட்டாங்க அப்படின்னா myv3 ads உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே ஆறுதலாக இருக்கும். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3 ads உறுப்பினர்கள் இல்லாத யாராவது வந்து உங்ககிட்ட நான் வந்து myv3 ads உறுப்பினர், நான் வந்து myv3 ads leader, இப்போ வந்து நம்ம எம்டியை வந்து எப்படியாவது வெளியில் மீட்டெடுத்துடலாம், அதுக்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டால் அதை வந்து இக்னோர் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. எம்டியும் வந்து கூடிய சீக்கிரமே ஜாமீனில் வந்துடுவாங்க. வந்ததுக்கு அப்புறமா நிறுவனத்தை வந்து நல்லபடியாக நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் தான் பார்த்தீங்கன்னா எம்டியோட யூடியூப் சேனலில் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.